எனக்கன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கான எழுப்புதலின் வார்த்தை சகரியா 2:5. நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து அது நடுவில் மகிமையாக இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த நாள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிற காரியம் என்னன்னா, உங்களை சுற்றிலும் அக்கினி மதிலாக இருந்து உங்க நடுவில் அவர் மகிமையாக இருக்க போகிறார். ஒரு இடத்திற்கு, ஒரு பட்டணத்திற்கு பாதுகாக்கக்கூடிய காரியம் என்று சொல்லி அந்த நாட்களில பெரிய பெரிய மதில் சுவர்களை கட்டுவார்கள். ஏன்னா எதிரி உள்ளே நுழைந்து விடக்கூடாது என்று சொல்லி பெரிய பெரிய கோட்டைகளை, சுற்றுச்சுவர்களை கட்டி எழுப்புவார்கள். எருசலேம் பாழான மதில் இல்லாத ஒரு பட்டணத்தை போல மாறிவிடுகிறது. ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லுகிறாரு, நான் அதை சுற்றிலும் அக்கினி மதிலா இருந்து, அப்போ ஒரு பாதுகாப்பாய் நான் உனக்கு இருப்பேன்னு கர்த்தர் சொல்றார். சத்துரு உனக்கு விரோதமாக உள்ளே நுழைந்து விடாதபடிக்கு நான் அக்கினி மதிலா இருப்பேன், உன்னை பாதுகாப்பேன் என்று சொல்லுகிறார். இன்னைக்கு நீங்க பாதுகாப்பற்ற சூழ்நிலை நீங்க உணர்ந்து கொண்டிருக்கிறீங்களா? ஆண்டவர் இந்த நாளில உங்களை பார்த்து சொல்லுகிறாரு, நான் உன்னை அக்கினியாய் நான் சூழ்ந்து உன்னை பாதுகாப்பேன், தொடர்ந்து அது நடுவில் மகிமையாக இருப்பேன் என்று கர்த்தர் சொல்றார். அப்போ உங்க நடுவுல அவர் மகிமையா இருக்க போகிறார். வெளிப்படுத்தின விசேஷம் 21:23 நகரத்திற்கு சூரியனும் சந்திரனும் வேண்டுவதில்லை, கர்த்தருடைய மகிமையே பிரகாசிப்பித்தது, ஆட்டுக்குட்டியானவரே அதன் விளக்கு அப்படின்னு இருக்கு. அப்போ ஆண்டவர் உங்க நடுவுல மகிமையாக பிரகாசிக்க போகிறார். இந்த நாட்களில இந்த உலகத்திலே நீங்க வெளிச்சத்தின் பிள்ளைகளாக வெளிச்சத்துல நீங்க இருக்கும்போது ஒரு நாள் அவருடைய மகிமையின் பிரகாசத்துல ஒரு நாள் நீங்க இருக்க போகிறீர்கள். ஒரு நாள் தேவனுடைய வீட்டுல ஆண்டு உருவாக்க போகிற அந்த உலகத்துல சூரியனும் சந்திரனும் வேண்டுவதில்லையாம். அந்த இடத்துல ஆட்டுக்குட்டியானவரே விளக்காக இருக்கிறார். கர்த்தரே மகிமையாக அங்க பிரகாசிக்கிறார். அந்த பிரகாசத்துல நீங்க வாழ போறீங்க. ஆண்டு இந்த உலகத்திலேயே ஆண்டு உங்களை சுற்றிலும் அக்கினி மதிலா இருந்து நீ ஆண்டவர் உங்களை பாதுகாக்க போகிறார். நாளில நீங்க விசுவாசத்தோடு ஆண்டவர் நல்லா துதிங்க, ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. எத்தனை பேருக்கு கிடைக்காத ஒரு பாக்கியத்தை இன்றைக்கு உங்களுக்கு ஆண்டவர் சொல்றார். எத்தனையோ பேருக்கு பாதுகாப்பு இல்லை, ஆனா இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பாதுகாக்கிறார். எப்படி பாதுகாக்கிறார்?
அவர் உங்களை பார்த்து என்ன சொல்லுகிறார்? உனக்கு நான் அக்கினி மதிலா இருப்பேன், உங்களுக்கு அரணா இருப்பார். நீ எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. இந்த நாட்கள்ல கவலைப்பட்டு கலங்குறீங்களா? எனக்கு பாதுகாப்பு இல்லை, பலவீனப்பட்டு போயிட்டேன், என்ன செய்வது என்று தெரியல என்று சொல்லி நீங்க கலங்கி கொண்டிருக்கீங்களா? ஆண்டவர் உங்களை அக்கினி மதிலா இருக்கிறார் அப்படின்னாலே உங்களை பாதுகாக்கிறார். ஆண்டவரை பின்பற்றுங்க, நல்லா துதிங்க, ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க, ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதா, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன்ப்பா. நீர் சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே, அதன் நடுவில் சுற்றிலும் அக்கினி மதிலா இருந்து அதன் நடுவில் மகிமையா இருப்பேன்னு சொன்னீங்களப்பா. இந்த நேரத்திலையும் கூட ஆண்டவரே ஒவ்வொருவரையும் ஆண்டவரை பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. சத்துரு ஆண்டவரே உள்ளே நுழையாதபடிக்கு ஒவ்வொருவரையும் அக்கினி மதிலா இருந்து ஒவ்வொருவரையும் பாதுகாக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருக்காக செபிக்கிறப்பா. ஆண்டவரே, பாதுகாப்பற்ற சூழ்நிலை இல்லாமல் இருக்கலாம் ஆண்டவரே, தேவன் பாதுகாப்பீராக, கர்த்தர் விடுவிப்பீராக. பலவீனங்கள் மாறட்டும், சுகவீனங்கள் மாறட்டும் ஆண்டவரே. இந்த நாள் ஒரு அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே. நீர் அப்போ ஒவ்வொரு நடுவுல மகிமையா இருக்கப்படுதா ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலம் பிதாவே, ஆமென். ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை சுற்றிலும் அக்கினி மதிலாக இருப்பார், உங்க நடுவிலே மகிமையாக இருப்பார். விசுவாசியுங்கள். God bless you. God bless you.